இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் இருபத்தி ஆறு, இறை வார்த்தைகள் பதினான்கு முதல் இருபத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் பன்னிருவருள் ஒருவனாகிய யூதாசு இஸ்காரியோத்து தலைமை குருவிடம் வந்து, இயேசுவை உங்களுக்கு நான் காட்டி கொடுத்தால் எனக்கு என்ன தருவீர்கள் என்று கேட்டான். அவர்களும் முப்பது வெள்ளி காசுகளை எண்ணி அவனுக்கு கொடுத்தார்கள். அது முதல் அவன் அவரை காட்டி கொடுப்பதற்கு வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தான். புளிப்பற்ற அப்ப விழாவின் முதல் நாளில் சீடர்கள் இயேசுவை அணுகி வந்து, நீர் பாஸ்கா விருந்துண்ண நாங்கள் எங்கே ஏற்பாடு செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களிடம், நீங்கள் புறப்பட்டு நகருக்குள் சென்று இன்னாரிடம் போய் எனது நேரம் நெருங்கி வந்துவிட்டது, என் சீடர்களோடு உம் வீட்டில் பாஸ்கா கொண்டாடப் போகிறேன் என போதகர் கூறுகிறார் என சொல்லுங்கள் என்றார். இயேசு தங்களுக்கு பணித்தபடியே சீடர்கள் செயல்பட்டு பாஸ்கா விருந்துக்கு ஏற்பாடு செய்தார்கள். மாலை வேளையானதும் அவர் பன்னிருவரோடும் பந்தியில் அமர்ந்தார். அவர்கள் உண்டு கொண்டிருந்த பொழுது அவர், உங்களுள் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அப்பொழுது அவர்கள் மிகவும் வருத்தமுற்றவர்களாய், ஆண்டவரே, அது நானோ என ஒவ்வொருவரும் அவரிடம் கேட்கத் தொடங்கினார்கள். அதற்கு அவர், என்னுடன் பாத்திரத்தில் தொட்டு உண்பவனே என்னை காட்டிக் கொடுப்பான். மானிட மகன் தம்மை பற்றி மறைநூலில் எழுதியுள்ளபடியே போகிறார். ஆனால் ஐயோ, அவரை காட்டிக் கொடுக்கிறவனுக்கு கேடு. அம்மனிதன் பிறவாதிருந்தால் அவனுக்கு நலமாய் இருந்திருக்கும் என்றார். அவரை காட்டிக் கொடுத்த யூதாசும், ரபி, நானோ என அவரிடம் கேட்க, இயேசு, நீயே சொல்லிவிட்டாய் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இதோ புனித வாரத்தில் பயணிக்கிறோம். இன்று நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தியிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறுதி ரா உணவின் பொழுது யூதாசு தன்னை காட்டி கொடுப்பான் என்பதை வெளிப்படையாக சொல்லுகிறார்.
அந்த யூதாசு முப்பது வெள்ளிக்காசுகளை பெற்றுக்கொண்டு இயேசுவை காட்டி கொடுக்க முன் வருகிறார். இயேசுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட திருத்தூதரான யூதாசு முப்பது வெள்ளிக்காசுக்காக அவருக்கு எதிரானவராய் மாறி போய்விடுகிறார். தொடக்கத்தில் லூசிஃபர் மிக்கேல் அதிதூதரைப் போல ஒரு தூதராக இருந்தார். தன்னையே கடவுளைப் போல நினைத்து கொண்டு கடவுளைப் போல மாற வேண்டும் என்று சொல்லி பேராசைப்பட்டு ஆணவத்தோடு மிக்கேல் அதிதூதரால் விரட்டி அடிக்கப்பட்ட லூசிஃபர் தான் பேய் என்று நாம் சொல்கிறோம். அதே போல இயேசுவோடு இருந்த யூதாசு இங்கே பணத்திற்காக அவரை காட்டி கொடுக்க துணிகிறார். இன்று பணத்திற்காக துரோகம் செய்பவர்கள், பதவிக்காக துரோகம் செய்பவர்கள் எத்தனையோ நபர்கள் இருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட மனிதர்களை நாம் சந்தித்திருக்கலாம். பணத்திற்காக கொலை செய்கிறார்கள், பணத்திற்காக பெற்றோரை அவமதிக்கிறார்கள், பணத்திற்காக உறவுகளுக்கு நம்பிக்கை துரோகம் செய்கிறார்கள், பணத்திற்காக இப்படி எத்தனையோ நமக்கு எதிரான காரியங்களை நம்மோடு இருப்பவர்கள் செய்திருக்கலாம். ஆனாலும் கூட என் அன்பு சகோதர சகோதரிகளை, நாம் சோர்ந்து போக வேண்டாம். இதோ நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போல நாம் துணிவோடு இருக்க வேண்டும், தைரியமாக இருக்க வேண்டும். பணத்திற்காக இந்த மனிதர்கள் இப்படியாய் தவறு செய்வது யதார்த்தம். இயேசுக்கே அது நிகழ்ந்திருக்கிறது என்று சொன்னால் நமக்கும் அது நிகழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே நாம் சோர்ந்து போக வேண்டாம். அதே போல நாம் இப்படி வெறும் அற்ப பணத்திற்காக யாரையாவது காட்டி கொடுத்திருக்கிறோமா? ஏதாவது தவறு செய்திருக்கிறோமா? இதோ இந்த புனித வாரத்திலே இப்படியாய் பணத்திற்காக நாம் மனிதர்களை ஏமாற்றியிருக்கிறோம், காயப்படுத்தியிருக்கிறோம் என்று சொன்னால் மனம் மாறுவோம், ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்போம்.
பணம் பல நேரங்களிலே நாம் கடவுளோடு நெருங்கி வருவதற்கு தடையாய் இருக்கிறது. எனவேதான் ஆண்டவர் இயேசு சொன்னார், செல்வர் விண்ணரசில் நுழைவது மிக கடினம் என்று. ஒருவர் ஒரே நேரத்தில் செல்வத்திற்கும் கட கடவுளுக்கும் ஊழியம் செய்ய முடியாது என்று சொன்னார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, பணத்தை வைத்து எதையும் சாதித்து விடலாம் என்று நினைக்கிறோம், எதையும் வாங்கிவிடலாம் என்று நினைக்கிறோம், நம்மை நியாயப்படுத்தி விடலாம் என்று நினைக்கிறோம். இந்த உலகத்தின் பார்வையிலே அது சரியானதாய் இருக்கலாம். ஆனால் மறைவாய் உள்ளதை காணும் நம்முடைய விண்ணக தந்தை நம்முடைய எல்லா செயல்களையும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நாம் இந்த உலக மனிதர்களை ஏமாற்றி கொண்டிருக்கலாம், ஆனால் ஆண்டவரை ஏமாற்ற முடியாது. அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, பணத்தை லஞ்சமாக பெற்றுக்கொண்டு நீங்கள் தவறு செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் யூதாசை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். பணத்தை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துகிறீர்கள் என்று சொன்னால் யூதாசை போல இயேசுவை காட்டி கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். உங்களை சரி செய்து கொள்ளுங்கள். இதோ இந்த புனித வாரத்திலே நான் வெறும் பணத்திற்காக பொய்க்கு துணை போக மாட்டேன் என்று சொல்லி உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசுவே நமக்கு ஒப்பற்ற செல்வம். பவுலடியார் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள நான் அனைத்தையும் குப்பை என கருதுகிறேன் என்று பவுலடியார் சொன்னாரே, அதுபோல புதையல் போல் இருக்கும் நம் ஆண்டவர் இயேசுவை நாம் எல்லாவற்றையும் விற்று நமது உடைமையாக்கிக் கொள்வோம். ஆண்டவர் ஒப்பற்ற செல்வம் நம்மோடு இருக்கிற பொழுது நமக்கு எந்த குறையும் இல்லை. அவர் நம்மை அற்புதமாய் வழி நடத்துவார். எனவே இயேசுவை சொந்தமாக்கிக் கொள்ள நம் உள்ளத்தை தூய்மையாக்குவோம். இயேசுவை சொந்தமாக்கிக் கொள்ள, அவரை அந்த ஒப்பற்ற செல்வத்தை நாம் பெற்றுக்கொள்ள கடவுளுக்கு உகந்த நன்மையான காரியங்களை செய்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல எப்படி யூதாசு பணத்தை பெற்றுக்கொண்டு உம்மை காட்டி கொடுத்தாரோ அதுபோல நாங்களும் பணத்தை வாங்கி கொண்டு தவறு செய்திருக்கிறோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே, எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. இனி வரக்கூடிய நாட்களிலே நாங்கள் செய்த தவறுகளுக்கெல்லாம் பரிகாரமாக நான்கு மடங்கான நன்மையை செய்யும்படியாய் எங்களை நீர் தூண்டும் ஆண்டவரே. இதோ விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். அவர்கள் ஒவ்வொருவரையும் நீரே தொட்டு குணப்படுத்துவீராக. உம்மால் கூடும், உம்மால் மட்டுமே கூடும் என்று சொல்லி நம்பிக்கையோடு ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்களுடைய பயணங்களில் நீரே எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாப்பீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்திலும் சமாதானமும் ஒற்றுமையும் நிறைந்திருப்பதாக. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும். இதோ எத்தனையோ பிள்ளைகள் வெளிநாடு செல்வதற்காய் முயற்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய வேளையில இந்த பிள்ளைகளை நீரே அவர்கள் விரும்பும்படியாய் அனுப்பி வைத்தருளும். அவர்கள் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் உடைத்து அவர்கள் வெற்றி பெறும்படியாய் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. எங்களுடைய பயணங்களில் உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பு எங்களுக்கு நிரம்ப கிடைக்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னம் முன்னும் பின்னும் இடம் வலமுமாயிருந்து எங்களை பாதுகாப்பதாக. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் உம்முடைய பரிவிரக்கத்தினால், உம்முடைய அளவு கடந்த இரக்கத்தினால் அந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டில் இடம் கொடுப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை கைவிட்டு விடாதிரும் ஆண்டவரே. இன்றே அவர்களை நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறேன். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.